அனைவருக்கும் வணக்கம். முட்டைக்கோஸை நாம் சாப்பிடுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். முட்டைக்கோஸை நறுக்கி தண்ணீரில் போட்டு உப்பு சேர்த்து கொதிக்க வைத்து அந்த தண்ணீரை குடித்து வந்தால் குடல் புண் குணமாகும். முட்டைக்கோசுடன் வெங்காயத்தை சேர்த்து வதக்கி 48 நாட்களுக்கு காலை உணவாக சாப்பிட்டு வந்தால் உடல் பருமன் குறையும். முட்டைக்கோசுடன் மிளகு, பூண்டு, வெங்காயம் ஆகியவற்றை சேர்த்து சூப் செய்து இரவு தூங்குவதற்கு முன் குடித்து வந்தால் மலச்சிக்கல் குணமாகும். முட்டைக்கோசை பொடிப்படியாக அரிந்து தயிர், வெங்காயம், உப்பு ஆகியவற்றை சேர்த்து சாப்பிட்டு வந்தால் இளைத்த உடல் பெருகும். முட்டைக்கோசை பச்சையாக அரைத்து சாறு எடுத்து குடித்து வந்தால் தொண்டை புண் குணமாகும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.